வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 4 ஏக்கரா அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. இந்த 4 ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தார் ரோடு ஃபேஸ் நீட்டாக பாருங்கள். ஒரு 30 அடி நல்லா தார் ரோடு ஃபேஸுங்க. இன்னொரு சைடு ஆற்று ஃபேஸ் வருதுங்க. அதனால் உங்களுக்கு நல்ல பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயராகவும் இருக்குது, ஃபுல் ஃபென்சிங் இருக்குது. ஓனர் தங்குற மாதிரி நீட்டான ஒரு வீடு இருக்குங்க. லெட்டின் பாத்ரூம் வசதியோட ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குங்க. பாருங்கள், தோப்பு ரோடு ஃபேஸில் நீட்டாக இருக்குது. ரோடு ஃபேஸு 600 அடி வருங்க உங்களுக்கு. அதனால் சூப்பரான பூமிங்க. அதே மாதிரி ஆற்று ஃபேஸு உங்களுக்கு 600 அடி ஆறு, அது ஒட்டி உங்களுக்கு வாய்க்காலும் வருதுங்க. அந்த வாய்க்கால் 10 மாதம் தண்ணி ஓடுறது இருக்குதுங்க. தனி கிணறு தனி சர்வீஸோடு இருக்குது. அதில் உங்களுக்கு அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டான பூமிங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு எப்போவுமே பிரச்சனை வராதுங்க. பாருங்கள், இதை ஓனர் தங்குற மாதிரி நீட்டான ஒரு வீடு இருக்குதுங்க. உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கோப்பு போட்டு உங்களுக்கு ஹீட்டு வந்து உள்ளே வராத அளவு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்தளவு சீட்டு போட்டு உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாலுக்கு கூலிங் சீட்டு, உள்ள பெட்ரூம்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஹீட் உள்ளே வராத அளவு ஒரு சீட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு டபுள் கோட்டிங் பண்ணிங்க. நீங்கள் அந்த நேரில் வந்து விசிட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியுங்க. சூப்பரான பூமிங்க. மரத்துக்கு வயசு 15க்குள்ளே தான் இருக்குது. காப்பு அருமையான காப்புங்க. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆற்றுலேருந்து அப்படியே வீடியோ எடுத்து காமிச்சிருக்குங்க. வீடியோ ஃபஸ்ட்லேருந்து ஃபுல்லாக பாருங்கள். சூப்பரான பூமி. உங்களுக்கு இந்த 4 ஏக்கரா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இன்னி ஒரு 50 ஏக்கரா பார்க்குற அளவு தண்ணி இருக்குதுங்க. அது நம்ம இதை வாங்கி கூட ஃப்யூச்சரில் இன்னும் பக்கத்தால் கொடுத்தாலும் நம்ம வாங்கிக்கலாங்க. எல்லாமே நீட்டான பூமி. லொக்கேஷன் அருமையான லொக்கேஷனுங்க. உங்களுக்கு உடுமலையிலேருந்து கிழக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமராவதி ஆற்று ஃபேஸில் இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு சைடு ஆற்று ஃபேஸு, ஒரு சைடு ரோடு ஃபேஸு. ஃபஸ்ட்லேருந்து பார்த்துருப்பீங்க. சூப்பரான பூமிங்க. இந்த லேண்டோட ஓனர் ரேட்டு கம்மியான ரேட் தான் கோட் பண்ணியிருக்காங்க. ஏக்கரா 65 லட்சம் தான் ஃபைனலாக சொல்கிறாருங்க. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. உடனடி கிரைங்க பட்சத்தில். பாருங்கள், வாட்டர் சோர்ஸு கிணத்துக்கு பூமி மட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15 அடி தான் இருக்குது. அந்தளவு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஓரளவு குடிக்கிற மாதிரி இருக்குது. உப்பு தண்ணி கிடையாதுங்க. நம்ம தண்ணி இதை அப்படியே குடிக்கலாங்க. சூப்பரான பூமி. இந்த வார பூமி நம்மகிட்ட இப்போ அவைலபிள் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 4 ஏக்கரா 5 ஏக்கராவில் நல்ல வாட்டர் சோர்ஸோட இப்போ நம்மகிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். இந்த பூமி குயிக்காக முடிஞ்சளவு வீடியோ பார்க்குறீங்க, சீக்கிரம் கால் பண்ணிவிட்டு வாங்க. வாட்டர் சோர்ஸ் அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. பெருது ஆற்று ஃபேஸுங்க. உங்களுக்கு இந்த வேசையில் உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸு. காப்பும் பார்த்தீங்கன்னா அருமையான காப்புங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், பூமி அப்படியே ஆற்று ஃபேஸ்லேருந்து அப்படியே எடுத்திருக்கு. இந்த பூமியை விட்டு உங்களுக்கு 10 மாதம் வாய்க்கால் தண்ணியுமே ஒட்டி போகிற மாதிரி இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு எப்பவுமே தண்ணி பிரச்சனை வராதுங்க. நம்ம இதை வாங்கி பக்கத்தில் கூட வாங்கிக்கலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நீட்டான பூமிங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ முதல் முதல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.